ஆஸ்கர் நாயகன் இசை புயல் AR ரஹ்மானோட இசையில சூப்பர் ஹிட் பாட்டு ஒன்றை பாட முடியாம பின்னணி பாடகி ஸ்வர்ணலதா ஒரு மணி நேரம் அழுத சம்பவத்தை பத்தியும் அது என்ன பாட்டு அப்படிங்கிறத பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் எத்தனையோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருந்தாலுமே அவங்களிருந்து தனிச்சு பார்க்கப்பட்டவர் தான் AR RAHMAN அவர்கள். தமிழ்நாட்டில் பிறந்து இந்திய மண்ணை பெருமைப்பட வச்சார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தென்னிந்திய திரையுலகினரோட கனவா இருந்த ஆஸ்கரை வென்று கொடுத்தாரு. அந்த தருணத்தில் கூட எளிமையின் சிகரமாக தான் இருந்தார். ஏராளமான இசை கச்சேரிகளை நடத்தி ஏழை எளிய மாணவர்களுக்கு பல உதவிகளையும் செஞ்சிருக்காரு. டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான ரோஜா படத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இசையமைப்பாளராக அறிமுகமாகி தன்னோட முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்கி எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சாருன்னே சொல்லலாம். அந்த படத்தில் வந்த சின்ன சின்ன ஆசை, காதல் ரோஜாவே, புது வெள்ளை மலை, தமிழா தமிழா, ருக்குமணி ருக்குமணி பாடல்கள் எல்லாமே இன்னைக்கு கேட்டாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த படத்துக்கு அப்புறம் தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு மொழிகள்லையுமே இசையமைக்க துவங்கிட்டாரு. இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்களுக்கு AR RAHMAN இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாடல்களை பாடவும் செஞ்சிருக்காரு. கடைசியாக தனுஷோட ஐம்பதாவது படமான ராயன் திரைப்படத்துக்கு இசையமைச்ச நிலையில கைவசம் பதினஞ்சு பாட்டு படங்களை வச்சிருக்காரு. இவரோட இசை தனித்துவமாகவும் நம்மளோட உணர்வுகளை தொடும்படியும் இருக்குங்க. இந்த சூழ்நிலையில தான் சாங் ரெக்கார்டிங் தேட்டரில் பாடகி ஸ்வர்ணலதா இவர் இசையில பாட முடியாம கதறி அழுததை பார்த்து அந்த ஸ்டுடியோவே ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ரிலீஸ் ஆன படம் தான் கருத்தம்மா திரைப்படம். கிராமங்களில் பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பாலை ஊற்றி கொல்ற வழக்கத்தை தோலுரிச்சு காட்டின படம் தான் இது. இந்த படத்தில் வந்த பாடல்கள் எல்லாமே ஹிட்டு அப்படின்னாலும் கூட ஸ்வர்ணலதா பாடின போராளை பொண்ணுத்தாயி அப்படிங்கிற பாட்டு உயிரோட்டமாக இருக்குங்க. கவிஞர் வைரமுத்துவோட வரிகளில் AR ரஹ்மானோட மியூசிக்கில் உருவான இந்த பாட்டை பாடிட்டு இருக்கும்போது தான் ஸ்வர்ணலதா பாட முடியாமல் ஒரு மணி நேரம் அழுதுருக்காங்க. அவங்களுக்கு இந்த அதே உணர்வு இந்த படத்தை தேட்டரில் பார்த்த பலருக்கும் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குங்க. இந்த பாட்டுக்கு ஸ்வர்ணலதா தேசிய விருது கூட வாங்கியிருந்தாங்க. இந்த பாட்டோட இம்பேக்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் ஏ ஆர் ரஹ்மானோட இசையில் உங்கள் மனசை பாதித்த பாட்டு என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.